திருவிடைமருதூரில் சிவபெருமானின் தீவிர பக்தரான ஒரு அடியார் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் கோயிலில் உள்ள சிவபெருமானுக்கு தன் கையாலேயே பால் கறந்து அபிஷேகம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் அபிஷேகத்திற்காக கொண்டு வரும் பாலை மட்டுமே சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார் என்பது அக்கோயிலின் ஐதீகம். ஒரு நாள் அந்த அடியார் அபிஷேகத்திற்காக பால் குடத்துடன் கோயிலை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரது கவனத்தை திசை திருப்ப எண்ணிய சிவபெருமான் ஒரு லீலை புரிய விரும்பினார். அவர் சற்று கண் அயர்ந்தபோது அந்த பால் குடத்திற்கு அருகில் இருந்த ஒரு காகம் குடத்தின் மேல் அமர்ந்து உள்ளே இருந்த பால் முழுவதையும் குடித்துவிட்டது. குடத்தின் பால் காலியானதை கண்ட பக்தர் துடிதுடித்தார். இன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய முடியவில்லையே, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று அழுது புலம்பினார். அப்போதுதான் அந்த அற்புதம் நிகழ்ந்தது. சிவனுக்கு மிகவும் பிரியமான நந்தி தேவர் பக்தரின் துயரத்தை போக்க எண்ணினார். திடீரென காலியாக இருந்த அந்த குடம் சிவபெருமானின் உகந்த விபூதியான திருநீரால் நிரம்பியது. பாலை இழந்த சோகம் நீங்கி அடியார் ஆனந்தமடைந்தார். அவர் அந்த திருநீற்றை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய பால் அபிஷேகத்தை விடவும் பல மடங்கு ஒளி வீசினார் சிவபெருமான். அன்றிலிருந்து பக்தியின் ஆழத்தையும் பக்தர்களுக்காக நந்தி தேவர் நிகழ்த்திய லீலையையும் திருவிடைமருதூர் மக்கள் இன்றும் பெருமையாக பேசுகின்றனர். பால் இல்லை என்றாலும் தூய பக்தியை ஈசன் ஏற்றுக்கொள்வார் என்பதே இதன் நீதி. சிவனின் அருளை பெற கமெண்டில் ஓம் நமசிவாய என்று பதிவிட்டு சப்ஸ்கிரைப் செய்யவும்.